மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்புச் சட்டத்தை அழிக்க நினைப்பதாக கூறி மத்திய அரசு எதிராக மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் காங்கிரஸ் பாத யாத்திரை. சீர்காழியில் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் பானுசேகர் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன் மற்றும் நிர்வாகிகள் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா உருவப்படத்தினை தீயிட்டு கொளுத்தியும் செருப்பால் அடித்தும் திடீர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காங்கிரஸ் எம்பிக்கள் மீது அவதூறு குற்றச்சாட்டு சுமத்தியதாக கூறி மத்திய மோடி அரசு மற்றும் மக்களவை சபாநாயகருக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. பின்னர் மாவட்ட தலைவர் பானுசேகர் செய்தியாளர்களிடம் கூறியது: பாராளுமன்றத்தில் இளம் தலைவர் ராகுல் காந்தி சில ஆக்கிரமிப்பு குறித்து பேசிக் கொண்டிருந்தபோது அதற்கு குறிப்பிட்டு அவர் பேசக்கூடாது, உண்மை மக்களுக்கு தெரியக்கூடாது என்ற நோக்கத்தில் ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தியுள்ளது. அப்போது பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்த காங்கிரஸ் எம்பிக்கள் மயிலாடுதுறை சுதா, கரூர் ஜோதிமணி ஆகியோர் மீது பாராளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா பொய்யான குற்றச்சாட்டை கூறி மத்திய மோடி அரசும் சபாநாயகரும் கண்டித்து, இதை மயிலாடுதுறை காங்கிரஸ் கட்சி சார்பில் நன்மையாக கண்டிக்கிறோம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்புச் சட்டத்தை அழிக்கும் நோக்கத்தில் செயல்படும் மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் தொடர்ந்து கிராமங்களில் சென்று போராட்டம் நடத்தப்படும். மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மிகப்பெரிய அளவில் பாத யாத்திரை நடத்தப்படும். காங்கிரஸில் தனிப்பட்ட நபர்கள் கூறும் கருத்துக்கு கட்சி பொறுப்பாகாது. தமிழக காங்கிரஸ் தலைமை, அகில இந்திய தலைமை எடுக்கும் முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் சீர்காழி அல்லது மயிலாடுதுறை தொகுதியை காங்கிரசுக்கு கேட்டு பெறுவோம் என்றார்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினால் மயிலாடுதுறை மாவட்ட கமிட்டிக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு இளம் தலைவர் திரு பானுசேகர் அவர்களுடைய தலைமையில் இன்று இங்கே ஒரு இந்த பேட்டி கொடுக்கப்படுகிறது. இதற்கு அடுத்து ஓம் பிர்லா அவர்கள், பாராளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பாராளுமன்றத்திலே நரேன் இராணுவ அதிகாரி நரேவாணி அவர்களுடைய புத்தகத்திலிருந்து சில கேள்வி, சீன ஆக்கிரமிப்பு சம்பந்தமான கேள்விகளை பிரதமர் மோடி அவர்கள் தவிர்க்கும் விதத்திலே காங்கிரஸ் கட்சி பெண் உறுப்பினர்கள், பெண் எம்பிக்கள், குறிப்பாக மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா மற்றும் திரு ஜோதிமணி அவர்கள் மூலமாக காங்கிரஸ் கட்சி பிரதமரை தாக்குவதற்கு எத்தனித்தது என்று பாராளுமன்ற சபாநாயகர் மிக பாராளுமன்ற பண்பாட்டிற்கு ஒவ்வாத வகையிலே கூறியதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டமும் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஊரக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 100 நாட்கள் தொடர்ந்து போராட்டத்தை களத்தை சந்தித்து மக்களை சந்தித்து பிஜேபி அரசினுடைய மக்கள் விரோத போக்கை எடுத்து கூறுவதற்கான திட்டங்களை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூறியிருக்கிறது. அதற்கான திட்டங்களையும் தலைவர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு விளக்கமாக கூறுவார்கள் என்பதை கூறி இத்துடன் அமைகிறேன்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் பரிந்துரையின் பேரில், இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பரிந்துரையின் பேரில், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் பரிந்துரையின் பேரில் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் நான் தொடர்ந்து கடந்த 10 நாட்களாக காங்கிரஸ் இயக்கத்திற்கு கூட உள்ளவர்கள் அனைவரும் அரும்பாடுபட்டு மக்கள் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக கடந்த சில தினங்களுக்கு முன் நமது பாராளுமன்றத்தில் நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சீன ஆக்கிரமிப்பு பற்றி பேசிக்கொண்டிருந்தார். இது ஒரு உண்மையான வரலாறு. இராணுவ அதிகாரியின் அவர்களின் குறிப்பேட்டிலிருந்து பேசுகின்ற பொழுது அதற்கு குறுக்கிட்டு அவர் பேசக்கூடாது என்ற நோக்கத்திலே, உண்மை மக்களுக்கு தெரியக்கூடாது என்ற நோக்கத்திலே ஜனநாயக படுகொலையை ஆளுகின்ற பாஜக அரசு நிகழ்த்தியுள்ளது. காங்கிரஸ் எம்பிக்களான மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆர். சுதா அவர்கள் மற்றும் கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி அவர்கள் இது இளம் தலைவர் ராகுல் காந்தியின் குரலுக்காகவும் இந்திய நாட்டின் மக்களுக்காக குரலுக்காகவும் ஆதரவு கொடுத்த பொழுது அவர்கள் மீது நமது பாராளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பொய் குற்றச்சாட்டை கூறி ஜனநாயக படுகொலையை இந்த மோடி அரசும் பாஜக அரசும் சபாநாயகரும் படுகொலை செய்கின்றனர். இதனை நாங்கள் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்ற அராஜக செயலில் ஈடுபடும் அரசு மக்களுக்கு எந்த நேரத்திலும் எந்த வகையிலும் பயன்படாத அரசு என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம். தொடர்ந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தை சட்டத்தை அளிக்கின்ற நோக்கத்தில் செயல்படும் அரசை வன்மையாக கண்டித்து கடந்த சில நாட்களாகவும் இன்னும் வரும் காலங்களிலும் நாங்கள் தொடர்ந்து இந்த காங்கிரஸ் கட்சி போராடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மகாத்மா காந்தி தேசிய வேலைக உறுதி வாய்ப்பு சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் ஆட்சி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இதன் மூலம் கிராமப்புறத்தில் உள்ள மக்கள், ஏழை எளிய மக்கள் மிக பெரிய அளவிலே தங்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டிருக்கிறார்கள். கடந்த சில வருடங்களாக அவர்களுக்கு சரியான முறையிலே எந்த வேலைவாய்ப்பும் கிடைப்பதில்லை, சரியான முறையில் பணம் சென்றடைவதில்லை. அப்படி வேலை செய்தாலும் 3 மாதங்கள் அல்லது 6 மாதங்கள் கழித்து தான் அவர்களுக்கு பணம் சென்றடைகிறது. இது மிகவும் ஒரு மோசமான செயல். இதன் நோக்கம் இந்த மகாத்மா காந்தி பெயரை மாற்றி பிஜி ராம்ஜி என்கிற பெயரை சுமத்தி மக்களுக்கு புரியாத வகையில் அந்த திட்டத்தை ஒழுக்குகின்ற வகையில் இந்த மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலாக அண்டை நாடான சீனா நாடு நமது எல்லையை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. அதை பார்க்க முடியாத பாஜக அரசு ஏழை மக்கள் வயிற்றில் கையை வைக்கிறது. இதை வன்மையாக கண்டித்த எங்கள் தலைவர், இளம் தலைவர் ராகுல் காந்தி மீது அவதூறு வழக்கை அவதூறு செய்த சபாநாயகர் மற்றும் அனைத்து பாஜக அரசு முக்கிய பொறுப்பாளர்களையும் இந்த நேரத்திலே கண்டிக்கிறோம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை ஆதரித்து அந்த பெயரை மாற்றக்கூடாது என்ற நோக்கத்தில் தொடர்ந்து இந்த காங்கிரஸ் கட்சி, மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கட்சி இந்த மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலே கூடிய விரைவில் பாத யாத்திரை நடக்க இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க திமுக கூட்டணியில இருக்கீங்க. கூட்டணியில இப்போ வந்து பிரவீன் சக்கரவர்த்தி, எம்பி மாணிக் தாக்கூர், திருச்சி வேலுசாமி இவங்கெல்லாம் கூட்டணியை சீர்குலைக்கிற மாதிரி அப்பப்போ அவங்க சொந்த கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. தலைமை கட்டுப்படுத்தணும். இது உங்க ஒட்டுமொத்த எல்லாரும் காங்கிரஸ் விருப்பத்தை தான் அவர் சொல்றாரு.
இல்லை, அப்படி இல்லை. அவரவர்கள் அவர்கள் தனிப்பட்ட விருப்பத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இதில் எந்த முடிவும் எடுக்க முடியாது. தமிழக காங்கிரஸ் தலைமையும் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையும் எடுக்கின்ற முடிவை நாங்கள் எடுக்கின்ற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். தனிப்பட்ட நபர்கள் கூறும் கருத்திற்கு நாங்கள் எந்த ஒரு கருத்தும் சொல்ல முடியாது.
மயிலாடுதுறை மாவட்ட கமிட்டி சார்பாக யாரோட கூட்டணி வைக்கணும்னு நீங்கள் என்ன பரிந்துரைக்கிறீங்க?
அதையும் தலைமை தான் முடிவெடுக்கும்.
உங்களோட பரிந்துரை இல்லை.
தலைமை சொல்றதை நாங்கள் கட்டுப்படுவோம். அதன்படி தான் வழி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்ப நீங்க காங்கிரஸ் கேட்பீங்களா?
நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது.
சீர்காழி தொகுதி
கண்டிப்பாக
அதான் உங்க கருத்தை தெரிவிப்பீங்க.
கண்டிப்பாக இருப்போம்.
திமுக கூட்டணியில சீர்காழி தொகுதி.
சீர்காழியும் கேட்போம், மாயவரத்தையும் கேட்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.